Hello guys, welcome to VarabM Voice Over. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது Reincarnated as a Genius Swordsman chapter thirty one to thirty four. உங்களுக்காக எக்ஸ்ட்ரா எனக்கு ஒரு சாப்டர் ஆட் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஹீரோ அந்த பிரதரை பார்த்துட்டு, யாரா நீ? நான் யாருன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். போகிற வரவங்க கிட்டே என் பேர் சொல்ல முடியாதுல்ல. ஏன்டா வழியை மறைச்சிட்டு இருக்க, உனக்கு என்னடா மரியாதை? என்ன திருடனா இல்லை ஸ்ட்ரீட் பர்ஃபார்மரா? நீங்கள் எப்படி வேணால் நினச்சிக்கோங்க, நான் அது ஸ்ட்ரீட் பர்ஃபார்மர்லாம் கிடையாது, திருடனும் கிடையாது, நான் அவனோட ஓல்டர் பிரதர். நம்ம ருணான் ரொம்ப பயந்துருக்கா. இப்போ ருணான் ரொம்ப பயந்துருக்கா. நீ உண்மையிலே பிரதர் தானா? அதுவா, ரொம்ப நாள் கழித்து பார்த்தேன்னா சின்ன ஒரு ப்ராங்க் விளையாண்டேன். எது ஸ்குரில் கையில் க்ரஷ் பண்ணுறது ப்ராங்கா? அதை பார்த்துட்டியா? சும்மா பொம்மை அது. பார்த்தியா, என் கையில் ஒன்றுமே இல்லை. நான் ஏன் ஸ்குரில போய் கொல்ல போகிறேன்? அதை அப்படியே எரிச்சிட்டான் அந்த கையில். அதாவது ஸ்குரில கொன்னா பார்த்தீங்களா கையில் அந்த பிளட்டை அப்படியே ஆறா வச்சு வேப்பர் பண்ணிட்டான் போல இருக்குது. கையிலேருந்து மறைஞ்சிருச்சு. சரி, நான் ஒரு லாங் டேர்ம் மிஷனுக்கு போகிறேன். ருணானுக்கு ஸ்வீட் கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன். ருணான், உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடச்சிருக்கான், நல்லா பழகு. சரி, அக்ரஸிவ் ப்ராங்க்குக்கு மன்னிச்சுக்கோங்க, பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான் அந்த இடத்துல. எனக்கு அவனை தெரியும், இவன் தானே ஜீனியஸ் வாட்ச்மேன். அடுத்த ஒரு பன்னெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பன்னெண்டு பேர் ஒரு ஜீனியஸ். அடுத்த சங்கதியை வந்து வழி நடத்தி எடுத்துகிட்டு போகிற ஜென்ரேஷனில் இருக்க ஒரு ஜீனியஸ்னு வச்சுக்கோங்க. அதில் இவனும் ஒன் ஆஃப் the genius போல இருக்குது. இவன் பேர் சிரியா சிலியான். என் இவனை நான் கேள்விப்பட்டிருக்கேன் என்னோடய போன ஜென்மத்தில், ஐ மீன் லைக் அசசனாக இருக்கும்போது. பட் இப்போ தான் இவனை நேரில் பார்க்குறேன். இவன் பார்க்கறதுக்கே சைக்கோ மாதிரி தான் இருக்கான். டீரஸ் கிட்டேருந்து எனக்கு ஒரு கெட்ட ஸ்மெல் வரும், அதே மாதிரி ஒரு கெட்ட ஸ்மெல் இவன் கிட்டேருந்து எனக்கு வருது. இவனும் சைக்கோவாக தான் இருப்பான். ருணான் எந்திரி, நான் அவன் கூட வாக் பண்ணிட்டு வரேன் வா, ஓகேன்னு சொல்லிட்டு கேரேஜ் வரைக்கும் வாக் பண்ணுறான். Thanks என் கூட வந்ததுக்கு. சரி, சீக்கிரமே தூங்குற மாதிரி பாரு, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வழி அனுப்பி வைக்கிறான். ருணான் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கான் அவனோட வீட்டில். அவன் அந்த ஐஸ் கேண்டியை பக்கத்தில் வச்சுட்டு தான் இருக்கான். அவன் திரும்பி வந்துட்டான். இன்னும் அவன் சேஞ்சே ஆகலைல்ல. ருணானோட கையில் ஒரு சின்ன காயம், அந்த ஸ்குரில் காய் கோடு போட்டுருச்சு போல கையில். ஆனால் விட்டுறனா, அது அந்த அது சின்ன குழந்தனா அந்த ஸ்குரிலு ஏதோ தெரியாமல் என் கையில் கீறல் போட்டுருச்சுண்ணா, நான் நல்லா தானே இருக்கேன், விட்டுறேண்ணா அப்படின்னு சொன்னோடனே அந்த ஸ்குரிலை கொன்னுட்டாங்க அவன். நீ எனக்கு சொந்தமானவன், எதுவும் உன்னை காயப்படுத்தக்கூடாது, உன்னை காயப்படுத்துறது உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு சைக்கோ மாதிரி பண்ணிகிட்ருக்கான். நீ அம்மா அப்பா கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அவங்களையும் நான் கொல்லுவேன், எனக்கு ஃபேமிலியும் தேவையில்லை, எல்லாத்தையுமே டெஸ்ட்ராய் பண்ணுவேன், உன்னை மட்டும் விட்டுட்டு எல்லாத்தையுமே எரித்து நாசமாக்குவேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறான். நான் மட்டும் என் வாயை திறந்தேன்னா வேறு யாராவது ஹர்ட் ஆவாங்க, பேசாமல் இப்படி நான் அமைதியாக வாழ்ந்துடுறேன், எல்லாமே என் வாயை மூடிட்டு இருந்தால் நல்லதாகவே நடக்கும் தான் நினச்சேன். தனியாகவே இருந்து இந்த பெயினை தனியாகவே அனுபவிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அப்போ தான் நான் மட்டும் பெயின் அனுபவிக்கல, ரவணும் இருந்தான். எல்லோரும் ரவணை மோசமாக பேசிகிட்டு இருக்கும்போது ரவணும் அந்த மாதிரி கஷ்டமான நிலைமையை கிராஸ் பண்ணி தானே வந்தான். நம்மளால் அசாசனாக இருந்ததுனால ரொம்ப ஈஸியாக அதெல்லாம் கடந்து வந்துட்டான். பட் ஆனால் இவனோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்க்கும்போது நம்ம ரவணும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு ஆள் தானே.
சரி, அவனுக்கு எஃபர்ட்டை போடும், ஹெல்ப் பண்ணுவோன்ற மாதிரி தான் ஹெல்ப் பண்ணியிருக்கா போல இருக்குது. ரவோன் எப்படி ஃபஸ்ட்டு எல்லோரும் ரொம்ப மோசமாக பார்த்தாங்க ரவோனை, இப்போ எல்லோரும் அவனை ரொம்ப சூப்பராக பார்க்குறாங்க. நானும் எஃபோர்ட்டை போட்டால் அந்த மாதிரி மாறிடலான்னு தான் நினச்சேன். ஆனால் கடைசியாக என்னால் மாற முடியாது போல இருக்கே. ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கா. எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்ற மாதிரி மனசை நினச்சிட்டு அழுதுட்டுருக்கா. இப்போ இந்த இடத்துல நம்ம ஜிகாட் எஸ்டேட் காமிக்கிறாங்க, சதர்ன் பிளேஸில் இருக்க ஜிகாட் எஸ்டேட்டை. ஓகே, எல்லோரும் இங்கே ரெஸ்ட் எடுக்க தயாராக இருங்க, இன்றைக்கி நைட் நம்ம இங்கே ரெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லோரும் டைமென்ஷன் கேட்டை கடந்து வந்ததுனால கொஞ்சம் எக்ஸாஸ்ட் ஆகிருப்பீங்க. ஸோ நல்லா போய் நிம்மதியாக ரெஸ்ட் எடுங்க. இன்றைக்கி நைட் நான் உங்களுக்கு கொடுக்குறது தான் ரெஸ்ட்டு. அடுத்த நாள் மிஷின் ஸ்டார்ட் ஆகுது, எல்லோரும் கவனமாக இருங்க. ஓ, நீங்கள் தான் அந்த ஜிகாடோடைய ஸ்வாட்ஸ்மேனா? வாங்க வாங்க வாங்க, நீங்கள் எங்கே தங்கணுன்றதெல்லாம் நான் காமிக்கிறேன். தேங்க்ஸ்டா. யார் நம்ம கோஷ்டி கிட்டே நம்ம ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். என்னத்துக்கு thanks? நீ மட்டும் இல்லைன்னா என்னால் வந்து கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது ருணான் ஆபத்தில் இருக்கான்ட்டு. நம்ம ட்ரைனிங் ஹாலை விட்டு நம்ம ஹீரோ வெளியே வரும்போது கோஸ்ட்டு தாங்க கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கான். எனக்கு தெரிஞ்சு ஒரு ரொம்ப மோசமான ஒருத்தவன் நம்ம ருணான் கிட்டே நிற்கிறான். ஏன்னா அவன் எனர்ஜியை ஹைட் பண்ணியிருக்கனால நம்ம ஹீரோவால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அவனை சுற்றி ஒரு சைக்கோ வைப் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம கிட்டத்தட்ட சொல்லணும்னா நம்ம கோஸ்ட்டே கிட்டத்தட்ட சைக்கோ தான், டீமன் கிங் தானே. அதனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன ஏர் ஆஃப் வல்காரிட்டியா? எனக்கு தெரிஞ்ச அவன் மோசமான ஒரு ஆளாக தான் இருக்கணும். எனக்கு ஐஸ்கிரீம் தந்தது போனால் அவன் ஹர்ட் பண்ண விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறான். ஏதோ லாங் டேர்ம் மிஷின் போகிறேன்னு தான் சொன்னான். ஸோ எனக்கு தெரிஞ்சு ருணானை தொல்லை பண்ண மாட்டான் தான் நினைக்கிறேன். பேசாமல் அவன் உடம்பை என்கிட்ட கொடுத்துறேன்டா கோஸ்ட்டு கேட்குறான். நான் உனக்கு பதிலாக பழி வாங்குறேன். என்னது, எனக்கு ஒருத்தர் உதவி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நான் அதிகமாக ஹெல்ப் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு எனக்கு ஐஸ்கிரீம்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கா, என்னால் அதனால் அந்த ரிவெஞ்ச் அவளுக்கு பதிலாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். இங்கே வேறு இந்த அந்த சீன்லாம் இங்கே நடக்காது. ஏ நான் சீரியஸாக தான்டா சொல்கிறேன். இங்கே வேறு நீ சீரியஸாக சொன்னாலும் நோ தான். அந்த ஆள் வந்து நம்ம ருணானை ட்ராமடைஸ் பண்ணியிருக்கான். அவனை கில் பண்ணுறதுனால மட்டுமே இதை அவனை விட்டு போயிடாது. என்னோடய பாஸ்ட் லைஃப்லேயும் சரி, இந்த ப்ரெசன்ட் லைஃப்லேயும் சரி, என்கிட்ட கைண்டாக இருந்த ஒரு பர்சன் அப்படின்னா அது ருணான் தான். ஏன்னா அவன் அம்மா தவிர ஒரு ஃப்ரெண்டு நல்லா கைண்டாக இருக்கான்னா அது ருணான் மட்டும்தான். ருணானுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அந்த நானே போட்டு தள்ளுவேன்டா அப்படின்ற மாதிரி ஹீரோ நினைக்கிறான். அந்த ஜிகாட் எஸ்டேட்டில் தங்கினாங்க பார்த்தீங்களா, அங்கேருந்து டூ டேஸ்க்கு அப்புறமா கிளம்பிட்டாங்க போல இருக்குது. கிளம்பிட்டு இந்த ஸ்னோ டைகருக்குலாம் அட்டகாசம் பண்ண இடத்த போய் எல்லோரும் பார்க்க போயிருக்காங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப ட்ரைனிஸ் தானே, இப்போ தானே, இன்னும் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் கூட ஆகலை. ஸோ எல்லாம் பயப்படுறாங்க. ஏன்னா அவனுக்கு ரொம்ப கொடுமை பண்ணியிருக்கானுங்க. அந்த கிராமத்தையே கிட்டத்தட்ட உயிரோடு எரிச்சிருக்கானுங்க. என்னடா இவ்வளோ மோசமாக இருக்கானுங்க, இவ்வளோ மோசமாக பண்ணணுமா? அதான் அந்த கிராமம் ஃபுல்லாகவுமே எரிஞ்ச உடலாக கிடக்குதுங்க, உயிரோடு எரிச்சிருக்கானுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப மோசமாக இருக்குல்ல. மார்த்தா ஆனால் கொஞ்சம் கூட பயப்படவே இல்லைங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அசால்ட்டாக போயிட்டே இருக்கா, கண்டுக்கவே இல்லை. ஆனால் யோசிக்கிறான், ஆமாம் ருணான் எங்கே போனா? ருணான் இந்த எரிஞ்சு போன உடல்லாம் பார்த்து, ருணான் அங்கே இருக்கிற உடல் எரிஞ்ச உடல்லாம் பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டா. கிட்டத்தட்ட வாந்தி எடுக்கவே போகிறாங்க.
உங்கள் கண்ணு முன்னாடி நடந்த இந்த கொடூரத்தை பார்த்தீங்கல்ல, இது எல்லாமே இந்த ஸ்னோ டைகர் கிளானோடது தான். எல்லாத்தையும் உங்கள் மனசில் பதிய வச்சுக்கோங்க. நேரில் மட்டும் நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா ஜாக்கிரதையாக இருக்கணும், அதான் நான் சொல்ல வரேன். இந்த சைலண்ட் விசில் நீங்கள் ஊதுனீங்கன்னா யாருக்கும் பெருசாக சத்தம் கேட்காது. ஒன்லி ட்ரெயின்டு பீப்புளுக்கு மட்டும் தான் கேட்கும். ஸோ நீங்கள் டேஞ்சரஸாக டேஞ்சரஸான இடத்துல இருந்தீங்கன்னா இதை ஊதுங்க, நாங்கள் உடனே உங்களை வந்து காப்பாற்ற வருவோம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க, அவங்களுடைய அவங்க கண்டிப்பாக பாவம்லாம் பார்க்க மாட்டாங்க, கண்டிப்பாக போட்டு தள்ளிடுவானுங்க. நீங்கள் ஃபைட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ஃபைட் பண்ணுங்கள். ஆனால் மறக்காமல் நீங்கள் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை இருந்தால் அந்த விசிலை ஊதுங்க. நீங்கள் மட்டும் ஒரு சான்ஸ் கிடச்சதுன்னா அவங்க கழுத்தை வெட்டுறதுக்கு தயவு செஞ்சு வெட்டி போட்டுருங்க அப்படின்ற மாதிரி பேசுவாங்க நம்ம எல்ஃப் அந்த இடத்துல. ஆனால் நம்ம ருமானுக்கு ருணானுக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அங்கே இருக்கிற எல்லாருமே எஸ் சார், சரி இப்போ எல்லோரும் ஒரு லீடரை ஃபார்ம் பண்ணிக்கோங்க, குரூப் குரூப்பாக பிரிங்க. மார்த்தா நீ குரூப் ஏ எடுத்துக்கோ, பரன் நீ குரூப் பி எடுத்துக்கோ, த்ரீ டு ஃபோர் பீப்புள் குரூப்பாக மாறுங்க, எல்லோரும் மூவ் பண்ண ஆரம்பிங்க. நீ என்னுடையவள் ருணான், மறந்துடாத அப்படின்னு அவள் பிரதர் பேசுனது ருணானோட மைண்டில் ஓடுது. நீ எக்காரணத்துக்கு ஒன்றும் நீ அவனை ஹர்ட் பண்ணிக்கூடாது, ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று ஹர்ட் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோயேன் அதையும் நான் கொன்றுவேன், நீ உயிரோடு இருந்தால் மட்டும் போதும். இந்த மாதிரி அவன் பிரதர் சைக்கோத்தனமாக பேசுனதெல்லாம் நம்ம ருணானுக்கு ஞாபகம் வருது. ருணான் என் கூட வா ருணான் அப்படின்னு நம்ம ஹீரோ பேசுகிறான். ருணானும் ஹீரோ கூட போயிட்டுருக்கா. ஹீரோட பெரிய மலையை பார்க்குறான். இது அந்த மவுண்ட் ரூத்தன்னு நினைக்கிறேன். இந்த சுச்சுவேஷனில் மவுண்ட் ரூத்தனில் வந்து இப்போ நான் ஒரு பேண்டிடாக இருக்கேன்னா இந்த இடத்துல சுற்றி என்ன நடக்குதுன்னு என்னால் ஈஸியாக பார்க்க முடியும், ஓடவும் முடியும், என்னால் ஈஸியாக தப்பிக்க முடியும். இப்படி தான் எல்லோரும் நினைப்பாங்க. ஆனால் அந்த மவுண்டைன் கிடையாது, கண்டிப்பாக வேறு மவுண்டெயினாக தான் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நம்ம நோக்கி நிறைய பேர் தேடி வருவாங்கன்ட்டு. அப்புறம் எப்படி நமக்கு தெரிகிற மாதிரி எவ்வளோ ஈஸியாக தங்கியிருப்பானுங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோடய எல்லா ஆப்ஷன்ஸையும் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது அந்த ஒரு மவுண்டைன் மட்டும் தான் மிச்சம் இருக்குது. என்னால் அந்த இடத்துல மட்டும் தான் என்ன மாதிரி ஒரு இடம் இருக்குன்னு க கண்டுபிடிக்க முடியல. அந்த மவுண்டெயினை செக் பண்ணணும். ருணான் வா கிளம்பலாம், அந்த டேரெக்ஷனில் இருக்கிற மவுண்டெயினை மற்ற டீம் பார்த்துக்கிட்டோம், இந்த டேரெக்ஷன் நம்ம போய் தேடுவோம். டேய் உனக்கு நீ தான் அவளை கேர் பண்ணுறது தெரியுதுல்ல, வாயை திறந்து பேச வேண்டியதானே. நான் என்ன சொல்கிறதுனே தெரிலடா, ஏன்னா அது ஃபேமிலி மேட்டராக இருக்குது. ஏன்னா எப்படி என்ன மாதிரி எமோஷனை வந்து சில்வியா ஃபீல் பண்ணுறா அப்படின்றது நம்மளால் ஹீரோவால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நம்ம ஹீரோ வந்து அசாசினாக வந்து இப்போ தானே எமோஷன்ஸ்லாம் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ அவங்க அம்மாவோட எமோஷன்ஸே இன்னும் அவனால் புரிஞ்சிக்க முடியல. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது எப்படி அவன் போய் நம்ம ருணானுக்கு அட்வைஸ் கொடுத்துருக்க முடியும் அவளோட ஃபேமிலி மேட்டரில்? ஆனால் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு என்ன மாதிரி ட்ரிக் யூஸ் பண்ணியிருக்கான் அவன் தன்னோட தங்கச்சி மேலே, அதனால அவள் ட்ராமாவில் இருக்கா. ருணான் மட்டும் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா போதும், அவள் ட்ராமாவில் தான் வெளியே கொண்டு வருவேன்ற மாதிரி ஹீரோ நினைக்கிறான். பட் நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் இருக்குது. மவுண்டெயினை சுற்றி விசாரிக்கும் போது இந்த ஃபாரஸ்ட்டில் வந்து நிறைய இடத்துல நிறைய ஹில் இருக்குது. அதுவும் இந்த ஹில்லில் இருக்கிற இடத்துல ஒரு ஃபாரஸ்ட்டில் ரொம்ப டீப்பாக இருக்குது இந்த ஃபாரஸ்ட் நினச்சதை விட. எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து ட்ரேசஸ் எல்லாத்தையும் அழிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹியூமன்ஸ் எல்லாம் அந்த இடத்துல இருக்கிறது கண்டுபிடிக்கக்கூடாதுன்ட்டு. ஆனால் சின்ன பசங்க கிட்ட தான்டா ஒர்க் ஆகும், என்கிட்ட ஒர்க் ஆகாது அப்படின்னு ஹீரோ நினைக்கிறான். ஒரு சாதாரண அசாசின் வந்து கொல்றதுல மட்டும் ஸ்பெஷலிஸ்ட் கிடையாது. இங்கே இருக்க சுற்றி இருக்கிற எல்லா இடத்தையும் அனலைஸ் பண்ணி இன்டெலிஜென்ட் யூஸ் பண்ணணும், ஸ்கில்ஸ் எல்லாம் கேதர் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் டாப் நாச்சான இன்டெலிஜென்ஸ், சென்ஸ், ட்ராக்கிங் எல்லாமே இதில் பெஸ்ட்டாக இருக்கணும்.
ஒரு நார்மலான ஹண்டரை வேணால் நீங்கள் ஏமாற்றலாம் ட்ராக்கிங்கில், ஆனால் என்ன ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ருணான் அவனுக்கு கிட்ட தான் இருக்கானுங்க பேஸ், வா போகலாம், சத்தம் போடாமல் வா ருணான். ஓகே, அங்கே இருக்க ட்ராப்ஸ்லாம் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம ஹீரோ டீஆக்டிவேட் பண்ணிடுறான். ஆனால் ரொம்ப ட்ராப்ஸ் நான் நினச்சதை விட எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்டிங்கில் குழப்புற மாதிரி வச்சுருந்தானுங்க. இங்கே இருக்கானுங்களா இல்லையானு குழப்புற மாதிரி. இங்கே இருக்க ஹண்டர் வந்து வேற ஒரு இடத்த நோக்கி போயிருப்பான். அந்த மாதிரி ஒரு ட்ராப் செட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஹீரோ லெஜெண்டரி அசாசின்றனால அசால்ட்டாக கண்டுபிடிச்சிட்டான் அந்த ஒரு இந்த ட்ராப்பை. ம் எனக்கு தெரிஞ்ச இந்த ட்ராப்பை வச்சதுனால தான் எனக்கு ரொம்ப அலட்சியமாக இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் ரொம்ப தப்பாக கால்குலேட் பண்ணிட்டீங்கடா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ நினைக்கிறேன். அந்த கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் நிற்கிறானுங்க, நடுவில் ஒரு சின்ன பையன் இருக்கான். அந்த சின்ன பையன் தான் ஹோஸ்டேஜ் போல இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் நல்லா ட்ரெயின் பண்ணவனுங்க மாதிரி தான் இருக்கானுங்க. ஆனால் இவனுங்க ஆறா இல்லாததுனால கண்டிப்பாக இவனுங்க ஒரு லோல லோ ரேங்க்டு வாரியராக தான் இருப்பானுங்க. ஆனால் கூடவே ஒருத்தன் படுத்திருக்கான் பார்த்தீங்களா பக்கத்தில். ஹீரோவோட கணக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஸ்வாட்ஸ்மேன் தான் நினைக்கிறேன். இப்போ கால்குலேட் பண்ணி பண்ணி பார்த்தா அந்த மலைக்கு உள்ளே அந்த கேவுக்குள்ளே தான் எக்கச்சக்க மவுண்டைன் பேண்டிட் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹோஸ்டேஜ் மட்டும் வாசலில் விட்டு உள்ளே எல்லாம் சேஃபாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் எக்கச்சக்க பேர் இருப்பாங்க. பேசாம விசில் ஊதிரட்டுமா? அப்புறம் நிறைய பேர் வருவாங்க. ஸோ ஈஸியாக அந்த ஒர்க்கை முடிச்சிடலாம். பட் ஆனால் அந்த சைல்டை பார்க்கும்போது நல்ல கண்டிஷன்லேயே இல்லை. நான் எப்படியே விட்டுட்டு போனால் கண்டிப்பாக அந்த கோல்ட்லேயே செத்துருவான். ஏதாவது செஞ்சாகணும். ருணான் கவலைப்படாத, என்னை பாரு, அந்த சைல்டை நம்ம காப்பாற்றுறோம், எனக்கு ஹெல்ப் பண்ணணும். நான் உனக்கு சிக்னல் கொடுக்கும்போது உன் மானாவை யூஸ் பண்ணி சுற்றி இருக்க சவுண்ட் எல்லாத்தையும் பிளாக் பண்ணணும். மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உன்னால் முடியும் தானே? என்னாலே சேஞ்ச் ஆக முடியும். சரி நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு ருணான் சொல்கிறா. ஆ எனக்கு வேறு தூக்கமாக வருது, நம்ம இப்படியே முழிச்சு தான் இருக்கணுமா? ருணான் ஓப்பன் ஏரியாவில் நடந்து வரா. யார் நீ அப்படின்னு சொன்னோடனே உடனே ஆறாவை எக்ஸ்பென்ஷன் யூஸ் பண்ணி அந்த இடத்துல சவுண்ட் எல்லாத்தையும் கட் பண்ணுறா. என் வாயிலேருந்து வாய்ஸ் வருது, எதுவுமே வெளியே வரமாட்டேங்குதே, எப்படி ஒரு ஆறா யூஸர் இருக்காங்க, இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கணும், ஒரே டைமில் அவன் மொத்த பேரையும் போட்டு தள்ளணும், ஒரே ஸ்லாஷில் முடிச்சுட்டா நம்ம ஹீரோ அவங்க ரெண்டு பேர் தலையும் ரெண்டு பேர் தலையும் அந்த இடத்துல பறந்து வருதுங்க. அதை பார்த்த உடனே நம்ம ருணானுக்கு அவரோட பாஸ்ட் ட்ராமா ஞாபகம் வந்துச்சு. அவரோட செத்து போன ரூபி ஞாபகம் வந்தோடனே அவன் அந்த இடத்துல கத்த ஆரம்பிச்சிட்டா. ஆ அவனு கத்த ஆரம்பிச்சிட்டா. அதை கத்துறதுனால அவனோட அந்த சவுண்டு பேரியரில் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஆ அந்த சவுண்டு பேரியர் வேறு இப்போ போகுதே, இந்த டைமில் அவளுக்கு அவளோட பாஸ்ட் ட்ராமா ஞாபகம் வந்துச்சு போல இருக்கு, இப்படியே இருந்தால் நம்மளை கண்டுபிடிச்சிருவானுங்களே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ நினைக்கிறான். அந்த இடத்துல நம்ம அந்த ஸ்வா சொன்னோம்ல ஸ்வாட்ஸ்மேன் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு, அவன் நம்ம ருணானை அட்டாக் பண்ண வரான். நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு எப்படியோ தடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க. டே அசையாத, வாயை மட்டும் தொற, வேறு ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ண உடனே உன்னை கொன்றுவேன், கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, நீ கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருந்த உடம்புலேருந்து ஒரு ஒரு எலும்பை உருவி எடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ பேசுகிறான். அந்த இடத்துல ருணான் கிட்டத்தட்ட மூச்சு வாங்கிட்டு இருக்கான் அவன் ட்ராமாவில். அவள் நம்ம ருணான் என்ன தான் பய பயந்தாலும் சரி, அவள் ட்ராமாவில் இருந்தாலும் சரி, ஆனால் அவன் சவுண்டு பேரியரை கரெக்டாக போட்டிருக்கா. அதை அந்த மிஸ்டேக்கும் பண்ணல. நல்ல வேளை அவள் பேனிக்காக இருந்தாலும் கரெக்டாக மானாவை கால்குலேட் பண்ணி ஒர்க் பண்ணதுனால தான் நம்ம உயிரோட இருக்கோன்ற மாதிரி நினைக்கிறேன் ஹீரோ. நீ வந்து இந்த ஸ்னோ டைகர் கிளால ஒரு ஆளா? அவன் சொல்கிறான் ஆமாம். எத்தனை பேர் இருக்கீங்க டோட்டலாக? முப்பத்தி ஒம்பது பேர் இந்த ஃபாரஸ்ட்டில் இருக்கோம். எத்தனை ஹோரஸ் ஹோஸ்டேஜ் இருக்காங்க? இன்னும் உள்ளே மட்டும் ஒரே ஒரு ஆள் இருக்காங்க. எனக்கு தெரியும் ஹோஸ்டேஜ் வந்து என்னோடய தங்கச்சி தான், ப்ளீஸ் அவளை காப்பாற்றி கொடுங்க, நாங்கள் அவளை காப்பாற்றுறோம், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ருணான் பேசுகிறா.
ருணான் இது மாதிரி ப்ராமிஸ்லாம் பண்ணக்கூடாது, நம்ம போகிறோம் தானே ருணான். என்ன ருணான் நீ? சரி, உள்ளே இருக்க பேண்டேட்லாம் நம்ம இது பண்ணிடலாம். பட் எப்படி நம்ம சப்போ பேசாமல் சப்போர்ட்டை கூப்பிட்டுடலாமா? நம்ம கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பேர் இருக்காங்க பேண்டிட்டு. ஸோ கொஞ்சம் நமக்கு டேஞ்சரஸாக கூட இருக்கலாம். பேசாமல் விசிலை ஊதிட்டோமா? சரி விசிலை ஊது. அது விசிலை ஊதுன உடனேவே எனக்கு எதுவுமே கேட்கவே இல்லையே, இதனால தான் அது கொடுத்தானுங்களோ. எல்லாரும் அலர்ட்டாக இருங்க, யாரோ நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி உள்ளே இருக்கிற எவனோ ஒருத்தன் அலர்ட் ஆகிட்டான். எப்படி என்னாலே அது எனக்கு ஷார்ப்பான சென்ஸ் இருக்குது, என்னால் டிடெக்ட் பண்ண முடியல. எப்படா நீங்கள் டிடெக்ட் பண்ணீங்க? அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து ஹோஸ்டேஜை நம்ம ஹீரோ பிடிச்சி வச்சுட்டு உள்ளே இருக்கிற எல்லாம் கிளம்பி வந்துட்டானுங்க. உன்ன மாதிரி சின்ன பையன் எதுக்குடா இங்கே வந்து இவ்வளோ சீன் போட்டிருக்க அப்படின்ற மாதிரி உள்ளே இருக்கிறவன் கேட்குறான். ஓ, நீ தான் அந்த விசிலை யூஸ் பண்ணதா? இங்கே பாரு, அது பிஸ்னஸ்லாம் தேவையில்லாத வேலை, பேசாமல் நம்ம ஹோஸ்டேஜை ட்ரேட் பண்ணிக்கலாமா? அந்த சின்ன பொண்ணு இங்கே அனுப்பு, உன் ஆளை நான் அனுப்புகிறேன். என்னது சின்ன பொண்ணு அனுப்பணுமா? அந்த ஹே உன் கழுத்து கத்தி வச்சிருக்க பார்த்தியா, அவன் செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு எந்த கவலையும் இல்லை. இங்கே பாரு, இந்த சின்ன குழந்தை நீ மட்டும் இப்போ உன் கத்தியை கீழே போடல, இந்த சின்ன பொண்ணோட தலை இப்போ பறக்கும் பார்க்குறியா? ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி ருணான் கொஞ்சம் திரும்புறியா, நான் சிக்னல் கொடுக்குற வரைக்கும். அப்படியே கழுத்து அறுத்து போட்டுறாங்க. கழுத்து கையில் வச்சிருக்க ஹோஸ்டேஜோட கழுத்து அறுத்து அப்படியே போட்டுறான். ரத்தம் தெரிக்குது. அங்கே இருக்கிற எல்லாரும் டே என்னடா பண்ணிருக்க? அவங்க அசந்த நேரமாக பார்த்து அவன் ஸ்வாட் அட்டாக் பண்ணுறான். அந்த ஹோஸ்டேஜ் அந்த பொண்ணை பிடிச்சி வச்சிருந்தான் பார்த்தீங்களா, ஒரு ஆள் கத்தியை வச்சிருந்தான் கழுத்தில், டேரெக்டாக அந்த ஸ்வாட் அவனை போய் அட்டாக் பண்ணுது. அவன் பயந்து போயிடுறான். ருணான் இப்போ ஃப்ரோஸ்டாரை யூஸ் பண்ணி ஸ்மோக் ஸ்க்ரீன் கிரியேட் பண்ணு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ஸ்மோக் ஸ்க்ரீன் மாதிரி கிரியேட் ஆகுது. ஆ இந்த ஃபாக்னால என்னால் பார்க்கவே முடியல சுற்றி என்ன நடக்குதுன்ட்டு. ஹீரோ அந்த டைமில் போய் அந்த குட்டி பொண்ணை போய் காப்பாற்றிடுறான். ஆ அந்த கிட்டு தப்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன். அந்த கிட்டு நம்ம விட்டுறக்கூடாது, அவனை எப்படியோ கொன்னே ஆகணும். இப்போ இந்த ரெண்டு பேருமே குளிர்னால நாக் அவுட் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து நீ அவங்க இங்கே இருக்கிற எல்லாரையும் நம்ம கொன்று தான் ஆகணும். அவங்க வில்லேஜஸ்க்கு என்ன பண்ணாங்க ஞாபகம் இருக்குல்ல ருணான் அப்புறம் நம்ம ஹீரோ பேசுகிறான். இங்கேருந்து கிட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோ. ரவன் உன் கையில் ரத்தம் வருது, பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன். நம்ம அந்த இடத்துல நம்ம கூப்பிட்றேன். ரவன் போகாத ரவன், ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது, இன்ஸ்ட்ரக்டர்லாம் வந்துடுவான், இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண. ருணான் போர்க்களன்றதே ஒரு மோசமான இடம் ருணான். ஒரு விஷயம் உனக்கு தெரியுமா? அந்த இடத்துல நம்ம மட்டும் பயப்பட மாட்டோம், என் நம்மள மாதிரி ட்ரைனிஸ் மட்டும் இல்லை, அங்கே இருக்க ஸ்வாட்ஸ்மேன்ஸ் கூட பயப்படுவாங்க. எல்லாருக்கும் அங்கே தனது உயிர் மேலே பயம் இருக்கும்ல ருணான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பேசுகிறான். உனக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா ருணான், அங்கே ரொம்ப மோசமான விஷயம், எதையுமே முயற்சி பண்ணாமல் ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறது பயந்துக்கிட்டே, அதுதான் இருக்கிறதுல ரொம்ப மோசமான விஷயம் அப்படின்ற மாதிரி நம்ம ருணான் கிட்டே பேசுகிறான். யோசிச்சு பார், அந்த வில்லேஜை உயிரோடு எரிச்சிருக்கானுங்க. அந்த வில்லேஜை போராடி காப்பாற்றுறதுக்காக எவ்வளோ பேர் தனது உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம கண்ணு மூடிட்டு விட்டுணுன்றியா? நம்ம ஸ்வாட்மேன், நம்ம ஒரு ஸ்வாட்ஸ்மேன், ஜிகாடோடைய ஸ்வாட்ஸ்மேன், நம்ம நம்ம போராட்டத்தை கடைசி வரைக்கும் போராடணும். இந்த உயிரை விட்டவங்களுக்காகவாவது நம்ம போராடணும், புரியுதா? இந்த மிஷினை நம்ம கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும், கடைசி வரைக்கும் நம்ம போராடணும் ருணான். பார்த்தியா எத்தனை பேர் தன் உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக நம்ம ஏதாவது பண்ணணும் ருணான் அப்படின்ற மாதிரி பேசுகிறான். உன் பிரதர் உனக்கு என்ன பண்ணான்லாம் எனக்கு தெரியாது ருணான், ஆனால் நீ எந்தளவுக்கு அவனை பார்த்து பயப்படுறியோ அவனோட ஷேடோ உன் மேலே வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அவனும் அந்த ஷேடோ உன்னை முழுங்கிட்டே தான் இருக்கும். நீ ஃபியர், நீ பயந்துக்கிட்டே இருக்காத, பயத்துலேருந்து வெளியே வா. நீ வெளியே வந்தால் மட்டும்தான் நீ ப்ரொடெக்ட் பண்ண ஆசைப்படுறவங்கள ப்ரொடெக்ட் பண்ண முடியும் நான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ அட்வைஸ் பண்ணுறான். இதுக்கப்புறம் டிசிஷன் நீ தான் மேக் பண்ணணும் அப்படின்னு கையில் ஒன்று தரான். அது பார்த்தீங்கன்னா அவனே செதுக்கிற ஒரு குட்டி ஸ்குரில் போல இருக்குது. இதுக்கப்புறமும் இருட்டிலே இருக்காது, நான் வெளிச்சத்துக்கு வா. அவள் கண்ணில் தண்ணி சிந்துறா. ஆமாம், நான் மாறணும், எஸ்கேப் ஆகணும், என் பாஸ்ட்லேயே நான் இருக்கக்கூடாது, எனக்கானதை ப்ரொடெக்ட் பண்ணணும். அவளோட குட்டி ஸ்குரியில் தான் சொல்கிறா, எனக்கானதை நான் ப்ரொடெக்ட் பண்ணணும், நான் இருட்டிலே இருக்கக்கூடாது, நான் முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்த அந்த குட்டி ஸ்குரிலாக பார்க்குறா. நம்ம ஹீரோ அங்கே இருக்கிற எல்லாருமே சராமரியாக வெட்டி சாய்க்கிறான். டேய் அவனை கொல்லுங்கடா, நம்ம ஆளுங்க எல்லாரையும் கொன்னுட்டு இருக்கான்டா அவன். டேய் அவன் ஒரு சின்ன பையன்டா, என்னடா எல்லாம் செத்துட்டு இருக்கீங்க, அவனை கொல்லுங்கடா, ஏன்டா அவனை உன்னங்களால் கொல்ல முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஹெட்டு பேசிகிட்டு இருக்கான். ஸ்னோ கிளானோட ஹெட்டு பேசிகிட்டு இருக்கான். பின்னாடி வந்து ஹீரோ ஹீரோ யாரோ அட்டாக் பண்ண வரான். ஹீரோ சென்ஸ் பண்ணிட்டான், தப்பிச்சிட்டான் அந்த இடத்துல. டேய் சுண்டலி உன்னை கொல்றேன்டா அப்படின்னு அந்த ஹெட்டு பேசி நம்ம ஹீரோ கொல்ல வரான். ஹீரோ அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிட்டான். எப்படி அவன் தப்பிச்சான்? எங்கே அவன் காணா போயிட்டான்? என்ன இன்னும் ஓப்பனிங் பார்த்துட்டு இருக்கே நீ, மற்ற ஆளுங்களை அனுப்பி விட்டு நான் எப்போ என்னோட வீக்னஸை காமிப்பேன் அப்போ நீ அடிக்கலான்னு பார்க்குறியா அப்படின்ற மாதிரி ஹீரோ நினச்சிட்டு அசால்ட்டாக கழுத்தை வெட்டிடுறான். எப்படி அவன் இந்த வயசுல இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கான்? சரியான மான்ஸ்டராக இருப்பான்னு நினைக்கிறேன். டேய் அவன் ஸ்வாட்டில் எதுவுமே இல்லடா, அவன் ட்ரெயினிடா, சரண்டர் ஆகிடுங்க, உங்கள் லீடரே செத்துட்டான் அப்படின்னு சொன்னோடனே திடீர்னு ஒரு அட்டாக் வருது. ம் எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் பார்த்தீங்களா? என்னடா அவன் சின்ன பையன்டா, அவன்கிட்ட போய் எல்லாம் செத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு ஸ்வாட்ஸ்மேன் வரான். நம்ம நார்த் அண்ட் சவுத் அலையன்ஸில் போய் ஜாயின் பண்ண போகிறோம், உங்களுக்குலாம் எம்பாரசிங்காக இல்லையா இதெல்லாம்? பார்க்கவே நீ பார்க்க நல்லா வெல்த்தியான ஆள் மாதிரி தான் இருக்குது, கண்டிப்பாக நல்ல ஃபேமிலியிலேருந்து தான் வந்திருப்ப. எனக்கு இதுவும் நல்ல லாபமான விஷயந்தான். இரு, எனக்கு கிடைச்ச கிஃப்ட்லாம் பத்தல நினச்சேன், நல்ல வேளை இந்த ஹெவன்ஸை நான் அபேண்டன் பண்ணல அப்படின்னு அவன் பேர் வந்து ஒர்க் அண்ட் அப்படின்னு சொல்லி அந்த வில்லன் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். உங்கள் எல்லாருமே நான் ஹோஸ்டேஜஸாக எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த வில்லன் பேசுகிறான். ஓ அப்போ இவன் தான் அந்த மெயின் ஹெட்டா? இல்லை இவன் ஸ்வாட் பிகினர் கிடையாது, இவன் பார்த்தா ஸ்வாட் யூசர் மாதிரி தான் இருக்கான். சார் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், அவளை ஹோஸ்டேஜாக எடுத்துக்கிறோம். ருணான் அந்த இடத்துல சண்டை போட்டுட்ருக்கா. நம்ம ஹீரோக்கு ஐயோ ருணான் இன்னும் ஃபைட்டுக்கே ரெடி ஆகலையோ, அவளுக்கு போய் ஹெல்ப் பண்ணுமே. டேய் என் கூட ஃபைட் பண்ணிட்டுருக்கோம் என்ன பாடுறா, என்ன அவளை பற்றி ஒரி பண்ணிகிட்ருக்க, நீயும் நானும் தான்டா சண்டை போட்டிருக்கோம், என்ன நல்லா ஃபன்னாக என்ஜாய் பண்ணலாமா ஃபைட்டை அப்படின்னு சொல்லி அந்த வில்லன் சிரிச்சிட்டு இருக்கான். எப்படி நீ தப்பிச்சிட்டே இருக்க, இந்த சைக்கோ தப்பிச்சுக்கிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லி ருணானை பற்றி திட்டிகிட்டு இருக்கான். ருணானுக்கு தான் நல்ல ஸ்கில்ஸ் இருக்குல்ல, அதனால ஓரளவுக்கு தப்பிக்கிறா அவ. இவர் உன்கிட்ட இருக்க ஹோஸ்டேஜெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு, அப்படி நீ ஏமாத்திட்டு சுற்றிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி ஃபைட் பண்ணுறான். நம்ம ருணான் யோசிக்கிறா, எனக்கு என்கிட்ட இருக்க அந்த கிட்ஸை நான் தான் காப்பாற்றணும்ல அப்படின்னு நான் யோசிக்கிறா. இப்போ எனக்கு முன்னாடி இருக்கிற ஆளை நான் கொன்னா மட்டும்தான் அந்த கிட்ஸை நான் காப்பாற்ற முடியும். நான் கொல்லணும், என்னால் முடியும், என்னால் முடியும், நான் கொன்று காமிக்கிறேன், நான் ரவன் கிட்ட என்ன சொன்னேன்றதை செஞ்சு காமிக்கிறேன்ற மாதிரி நினைக்கிறான். அப்போ அவன் முன்னாடி அவளுக்கு அந்த அண்ணன் நிற்கிற மாதிரி தெரியுது. திரும்பி என்னோட பிரதரை பார்க்குறேன்னா இல்லை, நான் அதே மாதிரி இருக்கக்கூடாது, திரும்பி அதிலிருந்து நான் பெருசாக வெளியே வரணும், அப்போ தான் எனக்கானதை ப்ரொடெக்ட் பண்ண முடியும். எனக்கானதை ப்ரொடெக்ட் பண்ண முடியாமல் அதே மாதிரி நான் ஒளிஞ்சிருக்க விரும்பல, நான் வெளியே வரணும் ருணான் அப்படின்னு கத்துனோடனே அவன் அந்த இடத்துல வெளியே வந்துடுறா. உன்னை அட்டாக் பண்ண வரான் பார், பார்த்துக்கலாம், உன்னால் முடியும் ருணான் அப்படின்னு ஹீரோ அந்த இடத்துல மோட்டிவேட் பண்ணுறான். கவலைப்படாத, அந்த குட்டி ருணான் இருக்கா பார்த்தீங்களா எழுதிட்டு, அதை ஹீரோ வந்து காப்பாற்றுற மாதிரி காமிக்கிறாங்க. மென்டல் ஷாக்லேருந்து ட்ராமாலேருந்து வெளியே வர மாதிரி என் கூட வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறான்.
அந்த இடத்துல ச்சே நம்ம ரவனுக்கு நான் நன்றி சொல்லணும் அவன் நினச்சிட்டு அவள் ஃப்ரோ ஸ்டார் அவ கொண்டு வரா, எனக்கு நன்றி ரவன், எனக்கு நீ ஹெல்ப் பண்ணதுக்கு அப்படின்னு அவன் மனசை நினச்சிக்கிட்டு அந்த பிரதர் இல்யூஷன் அப்படியே அவளோட ஐஸ் ஆரை வச்சு கிளியர் பண்ணிவிட்டு ஒரே அடியாக அது வெட்டி சாய்க்கிறா எதிரில் வந்தவொடனே. Thanks, உன்னால தான் நான் என்னை என் மேலே எனக்கே நம்பிக்கை வந்துச்சு. ஆ எல்லாம் சின்ன பசங்கிட்ட போய் தோத்துட்ருக்கானுங்க, எல்லாம் நீங்கள் யூஸ்லெஸ்டா, எல்லாருமே இங்கே சின்ன பசங்க கிடையாது, எல்லாருமே அவங்க பேஷனோட இருக்க ஒரு ஸ்வாட்ஸ்மேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். இங்கே எல்லோரும் அவங்கவுங்க கஷ்டப்பட்டு அவங்க சைக்காலஜிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் ஒரு ஒரு ட்ரையலை கிராஸ் பண்ணிட்டு வந்த ஸ்வாட்ஸ்மேன் தான் கண்ணு முன்னாடி நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி உண்டான பெருமை பற்றி பேசுகிறான் நம்ம hero. Thousand flames technique, first flame flower fall அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ளவர் டெக்னிக் மாதிரி இருக்குது. அந்த டெக்னிக் யூஸ் பண்ணி எதிரில் இருக்கிறவனை போட்டு தள்ளுறான். சரி இன்ஸ்ட்ரக்டர் வரதுக்கு முன்னாடி இங்கே ஏதாவது ட்ராப் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஹீரோ எல்லா ட்ராப்பையும் செக் பண்ணுறான். அவனுக்கு வந்து ஒரு டூ டோன் ஃப்ளவர்னு கிடைக்கிது. இது ஒரு ரேரான ஹெர்ப் போல் இருக்குது. ஏன்னா இந்த ஹெர்ப் கார்டை என்ற வில்லேஜே கொண்டீங்க, என்ன அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா? எப்படி போலீஸ் கடைசி நேரத்தில் வருவாங்களோ அப்போ கடைசி நேரத்தில் வராங்க. ஓஹோ இல்லைங்க இன்ஸ்ட்ரக்டர் கிடையாதுங்க, இவன் வேறு எவனோ ஒருத்தவன், அது டூ டோன் ஃப்ளவர் தானே அந்த வில்லன் வச்சுருந்தது, எல்லாத்தையும் கொண்டுட்டீங்களா அப்படின்னு ஒருத்தவன் பேசுகிறான். இவன் அந்த நார்த் சவுத் அலையன்ஸோடைய ஹெட்டு போல இருக்குது. ஆமாம் இப்போ நான் கொண்டுட்டேன், என்ன பண்ண போகிறேன்? நீ ரொம்ப போல்டாக இருக்கியே ஒரு சுச்சுவேஷனில், இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கூட நீ போல்டாக இருக்க, ம் நீ கான்ஃபிடென்ட்டாக இருக்க தப்பில்லை, இங்கே இருக்க எல்லாரையும் தனியாக கொண்டு இருக்க, ஸ்கில்லுக்கு ஏற்ற கான்ஃபிடென்ஸ் தான். ஆ நீ நார்த் சவுத் அலையன்ஸை சேர்ந்தவனா? ஆமாம், என்னை எல்லோரும் ரிக்டர்னு கூப்பிடுவாங்க. ஸோ இவன் தான் ரிக்டரா? இந்த நேம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு ஜீனியஸான ஸ்வாட்ஸ்மேன் நார்த் சவுத் அலையன்ஸ்குள்ளே வந்தான். கிட்டத்தட்ட பத்தே வருஷத்தில் ஒரு பெரிய மவுண்டைன் பேண்டிட் குரூப்பே உருவாக்கிட்டான் அவன். ஸ்னோ இப்போ நம்ம கொ கொன்று குவிச்ச அந்த ஸ்னோ டைகருக்கெலாம் இந்த பேண்டிட் குரூப்புக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லை. நார்த் சவுத் அலையன்ஸ் வந்து இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான பிளேஸ். இவன் உண்மையான martial artist with real skills அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பாராட்டுறான். உன்னை பார்த்தோன்னா டேரக்ட் லீனேஜ் மாதிரி இருக்கே ஜியாட்ஸ் ஃபேமிலிலேருந்து. அது மட்டும் இல்லாமல் உன் ஸ்வாடில் எந்த விதமான சிம்பிளும் இல்லை, கண்டிப்பாக நீ ஒரு ட்ரெயினியாக தான் இருப்ப. என்ன பண்ணலாம், பேசாமல் அவனை கொன்றுலாமா அப்படின்ற மாதிரி அவன் பேசுகிறான். நம்ம ஹீரோ கூட ஃபைட் பண்ண போகிறானா, இல்லை ரெண்டு பேரும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்களா, இல்லை ஹீரோ நம்ம ஹீரோ நம்ம ஹீரோ அவனை கொன்றுவானா, எல்லாமே நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். என்னை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.